Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேட்டையன் தலைவர் இருக்கார்ல சூப்பர் ஸ்டார் Rajinikanth, அவரோட 170வது படத்தோட அப்டேட் வந்திருக்கேன். படத்தோட ரிலீஸ் அக்டோபர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஆனால் வந்து எக்ஸாக்டாக அக்டோபரில் என்ன டேட்டுன்னு தான் நான் இப்போ அப்டேட்டாக கொண்டு வந்திருக்கிறேன். என்ன டேட்டில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 10 அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. இந்த படத்தில் நிறைய பேர் நடிக்கிறாங்க, நிறைய ஸ்டார். அமிதாப் பச்சன்லேருந்து ராணா தகுபதி, ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில், இத்தனை பேர் நடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க இந்த படத்தோட ரிலீஸ் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆக போகுது. யார் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுங்களா? டிஜே ஞானவேல் டேரக்ஷனில் இருக்க போகிற இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணுறாரு அப்படிங்கிற வரையில் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அக்டோபர் 10 எப்படி படமாக இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.